வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் edappadi kumbam sakthivel. இப்போ நம்ம தொடர்ந்து குரு பெயர்ச்சி பலன்கள் 2025 மே மாதம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள், லக்கண ரீதியான பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதன் வரிசையில் இப்போ கன்னி லக்கணத்திற்கான குரு பெயர்ச்சி பலன்கள். இப்போ கன்னி லக்கணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, கன்னி லக்கணத்துக்கு இந்த குருவாகப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தா 4ஆம் அதிபதி அண்ட் 7ஆம் அதிபதி. இப்போ 4ஆம் இடம் தாயார் வண்டி வாகனம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவகம். அப்போ தாயாரை குறிக்கூடிய கிரகமும் மனைவியை குறிக்கூடிய கிரகமும், 7ஆம் அதிபதி என்பது மனைவியை குறிக்கூடிய கிரகம், மனைவியை குறிக்கூடிய பாவகம். அப்போ தாயாரை குறிக்கூடிய கிரகமும் மனைவியை குறிக்கூடிய கிரகம், ரெண்டு கிரகமும் இவர்களுக்கு ஒரே கிரகமாக குரு வருவாங்க. அப்ப பெரும்பாலும் இந்த கன்னி லக்கணத்துல பிறந்தவங்க பாருங்க, உள்ளூர்ல திருமணம் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பும், தாய் வழி உறவுல திருமணம் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பும், பக்கத்து பக்கத்து வீட்டில் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு வாய்ப்பும் இந்த கன்னி லக்கணத்துக்கு இயற்கையாகவே அவங்களுக்கு இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட குரு பகவான் லக்கணத்திற்கு வந்து அமரக்கூடிய பாவகம் அப்படின்னு பார்த்தா 10ஆம் பாவகம். பொதுவாக ஒரு கான்செப்ட் இருக்கு, எப்படின்னா 10ல் குரு வந்தால் பதவி பறிபோகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜோதிட பழமொழி இருக்கு. ஆனால் அதுல உண்மையான நிலை என்ன அப்படின்னா, உங்களுடைய பர்த்து சார்ட்ல இருக்கிற கிரகத்தை பொறுத்து, நடக்கிற திசாபுத்திகளை பொறுத்து, இந்த கோச்சார கிரகங்கள், அதாவது இப்போ குரு போய் டிரான்சிட் ஆகி உங்களுக்கு 10ஆம் இடத்துல வர்றப்ப அதில் ஏற்படக்கூடிய சின்ன மாறுதல்கள் இருக்கலாம், அவ்வளவுதான வழியே. இதுல நேரடியாக 10ஆம் இடத்துக்கு குரு வந்த உடனே அங்கே பதவி பறி போயிடும் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் நம்ம எடுத்துக்க தேவையில்லை. Right, okay. இப்போ 10ஆம் இடத்துல வந்த குரு பார்க்குற இடங்கள் தான் நம்மளுக்கு சிறப்பு. ஏன்னா குரு வந்து பார்வைக்கு தான் பலன் அதிகம் இல்லையா? அப்போ அது பிரகாரம் உங்க லக்கண பிரகாரம் குரு பார்க்குற இடம் அப்படின்னு பார்த்தோம்னா தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 2ஆம் பாவத்தை பார்ப்பாங்க. உண்மையாகவே இந்த 4 மாசமா பயங்கர சிரமத்தையும் பயங்கர கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா லக்னாதிபதி போய் 7ஆம் இடத்துல நேசமாக போயிருக்கு அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல இன்னும் ஒரு 2 மாச காலகட்டம் குரு டிரான்சிட் ஆகிற வரைக்குமே உங்களுடைய கொஞ்சம் நெருக்கடியான சூழ்நிலைகளையும் ரொம்ப சிரமமான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் உங்களால சில முடிவுகளை எடுக்க முடியாத ஒரு குழப்பத்தில் இருக்க வேண்டிய சந்தர்ப்பத்துல தான் இப்போ இருப்பீங்க. ஸோ இன்னும் ஒரு மாச காலகட்டம் நிவர்த்தி ஆன உடனே உங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறந்த மாதிரி. ஸோ அப்போ இன்னும் ஒரு மாதம் வெயிட் பண்ணுங்க, ஒரு பிரகாசமான ஒரு லைஃப் உங்களை தேடி வரும். ரைட். இப்போ 10ஆம் இடத்துல வந்து அமர்ந்து பார்க்கின்ற பாவகம் அப்படின்னா தனஸ்தானம். அப்ப ஒரு லைஃப்ல ஒருத்தருக்கு பொருளாதார ரீதியான ஒரு நிவர்த்தி அடைஞ்சிட்டார் அப்படின்னா அவருக்கு மேக்சிமம் குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்காது. தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய வருமானம் முதல்ல கையில இருந்தா மற்ற தொந்தரவுகள் இருக்காது. வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவகத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு இதுக்கு மேல அந்த குரு டிரான்சிட் ஆனதுக்கு பிறகு உங்களுக்கு வருமானம் ஓரளவுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு.
ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். இந்த 10ல் குரு வந்து அமர்வது அப்படின்னா ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா கட்டாயம் ஒரு ப்ரொமோஷன் கொடுத்து நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற இடத்த மாற்றி வேற இடத்துக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு. மேனேஜர் பொறுப்பில் இருப்பாங்க, அதுக்கப்புறம் ஹையர் போஸ்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். ரெண்டாவது வந்து இந்த குரு 10ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆனதுனால ஏற்படக்கூடிய யோகம் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு அந்த நிதி கர்ம யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யோகத்தை இந்த குரு ஒரு வருட காலம் உங்களுக்கு வழங்க போறாங்க. எப்படின்னா, அதாவது 10ஆம் இடம் அப்படிங்கிறது கர்மஸ்தானம் அப்படிங்கிறதும், 2ஆம் இடம் தனஸ்தானம், நிதி வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய பாவகத்தை இப்போ நிதி கர்ம யோகத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு. இந்த நிதி கர்ம யோகம் அப்படின்னா நம்மளுக்கு இயற்கையாகவே நம்மளுக்கு தேவையான வருமானங்கள், தேவையான வாய்ப்புகள் நம்மளுக்கு இயற்கையாகவே கிடைக்கும். வருமானம் தேடி வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை அங்கே உருவாக்கி தரும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு குரு பெயர்ச்சியாக உங்களுக்கு இருக்கும். அடுத்தது குரு பார்க்குற பாவகம் அப்படின்னு பார்த்தோம்னா 4ஆம் பாவகம். இப்போ 4ஆம் பாவகம் அப்படின்னா இப்போ இது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தால் நம்ம ஒரு வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குமா, இல்லை ஒரு இடம் அது மாதிரி ஏதாவது வாங்கலாமா, இல்லை புதுசாக வீடு ஏதாவது கட்டின வீடு பார்த்து வாங்கி போகலாமா அப்படிங்கிற மாதிரி காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு வீடு கட்டுறதுக்கான ஒரு வாய்ப்புகள். இளைய தலைமுறை வண்டி வாகனம் வாங்கணும், நம்ம ஒரு புதுசாக ஒரு பைக்கு லான்ச் ஆயிருக்கு, நான் அதை வாங்கணும், இல்லை ஒரு கார் லான்ச் ஆயிருக்கு, நியூ மாடல் லான்ச் ஆயிருக்கு, அதை வாங்கணும் அப்படின்னா ஒரு புதிய கார் வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் உருவாகும். உயர்கல்வி படிக்கிறதுக்காக வெளியூர் போகணும் அப்படின்னு காத்துட்டு இருந்த கன்னி லக்கண மாணவர்களுக்கு கட்டாயம் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். தொழில் சார்ந்த கல்வி, அது ஆல்ரெடி நான் ஒரு ஜாப்ல இருக்கேன், இல்லை ஒரு டிகிரி முடிச்சிருக்கேன், வேலை விஷயத்துக்காக நான் கொஞ்சம் ஒரு ட்ரைனிங் மாரி நான் ஒன்று எடுக்கணும், தொழில் சார்ந்த கல்வி, இப்போ புது புது டெக்னாலஜியை நம்ம எதாவது கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக அதில் வந்து அடிஷ்னல் கோர்ஸாக கூட நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கைக்கூடி நிற்கும். அதே போல் வந்து தாய்வழி சொத்து மூலியமாக ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். அதன் பிறகு குரு பார்க்குற பாவகம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு 6ஆம் பாவகத்தை குரு பார்ப்பாங்க. ஸோ இந்த ஒரு வீடு மட்டும்தான். இப்போ குரு பகவான் பார்க்கின்ற வீடுகளில் இந்த 6ஆம் பாவகத்தை பார்ப்பது மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய பாவகம். ஏன் அப்படின்னா 6 10 சம்பந்தம் அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு கடன்பட்டு தொழில் செய்யக்கூடிய யோகம். அதே 6 10 சம்பந்தம் கடன்பட்டு தொழில் செய்து நஷ்டம் ஏற்படக்கூடிய சிக்கலையும் அங்கே கொடுக்க பார்க்கும். சில பேர்த்து எப்படின்னா கடன்பட்டாவது ஒரு தொழில் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளை அங்கே உருவாக்கி தரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு. ஒரு வாகனம் வாங்குறதுக்காகட்டும், ஒரு வருமானத்துக்காகட்டும், ஒரு வீடு கட்டுறதுக்காகட்டும், இது எல்லாத்துக்குமே ஒரு கடனை பட்டாவது நாம் அந்த வேலையை செய்ய வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ணணும். அப்போ உங்களுடைய பொருளாதார ரீதியான சூழ்நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி லோன் வாங்குறதோ மற்ற இதை உடனே வந்து சரி பண்ணிக்க பார்த்துக்கணும். அதே போல் தொழில் விஷயம் அப்படின்னு பார்க்குறப்ப பொதுவாக வந்து கன்னி லக்கணத்துக்கு லக்னாதிபதி பலமாக இருந்தால் மட்டும்தான் தொழில் டாப்பாக கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு. ஏன் அப்படின்னா லக்னாதிபதியும் 10ஆம் அதிபதி ரெண்டும் ஒரே கிரகம் அப்படின்னால உங்களுடைய திறமை இல்லாமல் நீங்கள் எவ்வளோ வேலையாட்கள் வச்சாலும் சரி, இல்லை நீங்கள் எவ்வளோ பெரிய பெரிய படிப்பு படித்திருந்தாலும் சரி, உங்களுக்கு உண்மையாலுமே தனித்திறமைகள் வேலை செஞ்சால் மட்டும்தான் உங்களால் தொழிலில் டாப்பில் வரக்கூடிய ஒரு வாய்ப்பை தரும். ஸோ அப்போ முதல்ல நீங்கள் உங்களை தயார் பண்ணிக்கணும். நீங்கள் சாதாரண வேலையில் இருக்கிற நபராக இருந்தாலும், பெரிய நிறுவனத்தில் பணிபுரியிற நபராக இருந்தாலும் முதல்ல நீங்கள் தெளிவாக இருக்கணும். முதல்ல நீங்கள் அதுக்கான தகுநிலையை நீங்கள் வளர்த்திக்கணும். இப்போ ஒருத்தருக்கு ஆர்டர் போடுறோம், ஆர்டர் போடக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வேலையை முதல்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அப்போ நீங்கள் டெக்னாலஜி ஓரியன்டாக அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். ஸோ அதில் குறிப்பாக மற்ற லக்கணத்தை விட இந்த கன்னி லக்கணம் அப்பப்போ புதிய தொழில் உக்திகளை கையாளக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் புதிய டெக்னாலஜியை பயன்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் உருவாக்கிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அவங்களால தொழிலில் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம். இந்த டைமு புதுசாக ஒரு தொழில் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகும். அப்போ நீங்கள் முதல்ல அதுக்கு தேவையான தகுநிலையை வளர்த்திக்கிங்க, அதற்கு தயாராகுங்க. நிச்சயம் ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக கன்னி லக்கணம் ரெண்டு தொழில் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். இயற்கையாகவே புதனுடைய இரட்டைத்தன்மை ரெண்டு தொழில் விஷயத்துல ரெண்டு தொழிலை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாக்கி தருவாங்க. ஆல்ரெடி நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை ஒரு ஜாபுக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அடிஷ்னலாக ஏதாவது ஒரு ஜாப் கிடைக்கிறதுக்கோ அல்லது வந்து பார்ட் டைம் ஜாப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளோ இந்த காலகட்டம் மறுபடியும் உருவாகும். ஸோ அதுக்கான தகுநிலையை வளர்த்திக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இந்த குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவாங்க. இந்த குரு பெயர்ச்சினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னாலும் நம்மளுக்கு இந்த கும்பத்தில் ஏதாவது கிரகங்கள், அதாவது கும்பத்தில் உங்களுடைய சனி பகவானோ, பிறந்த கால சனி பகவானோ அல்லது செவ்வாய் அங்கே இருந்தாவோ, அல்லது வந்து சூரியன் அங்கே நீங்கள் மாசி மாதம் பிறந்தவங்க இருந்தாவோ, ஈவன் நீங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இதில் தேவையில்லாமல் சில பாதிப்புகளை கொண்டு பண்ண வைக்கும். பெரும் பெரும் கடனையோ அல்லது நோய் சார்ந்த தொந்தரவுகளையோ உண்டு பண்ணுறதுக்கான சூழ்நிலையை உண்டாக்கிவிடும். ஸோ அதனால் நீங்கள் கும்பத்தில் கிரகங்கள் என்ன திசை நடக்குது அல்லது புத்தி நடக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய லைஃப்பை பிளான் பண்ணுங்க. கொஞ்சம் டீட்டெயில்டாக நம்ம ஜாதகம் பார்க்கணும். ஏன்னா கிரக பேச்சில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. வந்து உண்மையாலுமே நம்மளுடைய ஜாதகத்தில் நடக்கின்ற தசா புத்திகள் மற்ற அமைப்புகள்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனீங்க அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். நடைமுறையில் இருக்கக்கூடிய ஜாதக விளக்கங்களை தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.